அந்த கடைசி கொஞ்ச நேரம், அந்த கொஞ்ச நேரம் என்பது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்ல? கையை கட்டுறாரு, பலிபீடத்தில் படுக்க வைக்கும் போது எல்லா நம்பிக்கையும் இழந்து போகிற அந்த நேரத்துல தான் ஈசாக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தன்னை அர்ப்பணித்து தைரியமாய் கொடுக்கிறான். அந்த கடைசி நேரத்தில் அவனுடைய அர்ப்பணிப்பின் முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? எதை காய் காத்திருந்தானோ அதை அவன் கண்களிலே. ஆமென். இன்னைக்கு இந்த வார்த்தையை சில உள்ளத்தோடு கர்த்தர் பேச விரும்புகிறார். நெருங்கி வந்துட்ட நீ, இனி ஒரே ஒரு காரியம் லைஃப்ல நடக்கணும். இந்த காரியத்தை உன்னை சந்திக்க வைக்கிறார். இந்த இடத்துல நீ மலையை விட்டு இறங்கிறாத, பலிபீடத்திலிருந்து மலையை விட்டு நீ இறங்கிறாத. இனி கொஞ்ச நாள் நீ பொறுத்திருப்பையானா உன் கண்களிலே காண வேண்டியதை கர்த்தர் காண பண்ணுவார். ஹல்லேலூயா. காத்திரு, நீ காத்திரு, பொறுத்திரு, கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்.